ஹலோ வீவர்ஸ், chinna marumagal new promo. இந்த இடத்துல தமிழ் செல்வி இருந்துட்டு எப்போ எப்போ உண்மை தெரிய வருதோ தெரியல, அதை நினச்சாலே ரொம்ப கவலையாக இருக்குன்ட்டு தமிழ் செல்வி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சேது பாட்டி, ஆமாம் பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா அப்படின்றாங்க. டே இவ்வளோ ஆசையாக இருக்கிறவ அவகிட்டே கேட்டால் அவ்வளோ சந்தோஷப்படுவாள்ன்றாங்க. அவகிட்டலாம் கேட்க மாட்டேன், எனக்கு அழகான பொம்பளை குழந்தை பிறக்கணும் அப்படின்றாங்க. என்னடா பொம்பளைனா உனக்கு உயிர்? ஆமாம் எனக்கு பொம்பளை பிள்ளை பிறந்தா எனக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அப்போ தான் ஏடி வா இங்கே கொஞ்சம் அப்படின்றாங்க. சொல்லுங்க பாட்டின்றாங்க. இங்கே பாரு என் பேரன் அவ்வளோ சந்தோஷமா இருக்கான், அவன் நீ குழந்தை பெற்று தர போறன்ட்டு அந்த அளவுக்கு ஆசையாக இருக்கான்னு தெரியுமா, பொம்பளை புள்ள வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த அளவுக்கு உற்சாகத்தான் இருக்கான் அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க. கேட்ட உடனே ரொம்ப கவலைப்படுறாங்க. நம்ம இப்படி ஒரு பொய்யை சொல்லியிருக்கோம், அந்த பொய் வந்து ஒரு நாள் இல்லை ஒரு நாள் தெரிய வந்துச்சுன்னா இந்த மொத்த குடும்பமும் என்னை வெறுத்துடுமே அப்படின்ட்டு ரொம்பவே கவலையாக இருக்காங்க தமிழ் செல்வி. பாட்டி என்னடி சரிங்க பாட்டி அப்படின்றாங்க. சீக்கிரமாக ஒரு குழந்தை பெற்று கொடுத்துரு அவனுக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. தமிழ் செல்வி எல்லா விஷயங்களையும் நினச்சி ரொம்பவே கதறி அழுதுட்டு இருக்காங்க. ச்சே, இப்படி ஒரு பொய்யை சொல்லி இப்படி ஒரு சிக்கலை மாட்டிக்கணும் நான் அப்படின்ட்டு தமிழ் செல்வி வருத்தப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போதுட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.